பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதார் அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் நாமக்கல் மா நகருளானே. இந்த இனிமையான நேரத்திலே பதவியேற்று தலைமை பொறுப்பில் இருக்கின்ற திரு நல்லசாமி அவர்களுக்கும் மற்ற அலங்காரர் குழுவிற்கும் நாமக்கல் மாவட்டத்தினுடைய சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சமயத்தில் நமது கே கே பி நல்லதம்பி ஐயா, என்பிஎஸ் சுந்தரராஜ ரெட்டியார் ஐயா, டாக்டர் ஜெயராமச்சந்திரன் அவர்கள் இவரெல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய அளவில் முதல்ல கும்பாபிஷேகம் நம்மெல்லாம் தெரிஞ்ச போது அவங்க தான் பண்ணாங்க. அந்த அவர்கள் வசூலித்த போது கேள்விப்பட்டது எவ்வளோ வசூலிக்கணும்னு அவங்களுடைய இலக்கை விட ஒன்றை விட அதிகமாக வசூல் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பேர் அவங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் அவர்களை நாம் நினைவு கூறுவது காலத்தின் கட்டாயம். அடுத்தது நம்ம பி எஸ் செங்கோடன் ஐயா அவர்கள் பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக பணத்தையெல்லாம் வசூல் பண்ணி செஞ்சதில் அவருடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையாதது. அடுத்தது இந்த எலெக்ஷன் பாக்ஸை பார்த்தோன்னே எனக்கு பயமாக போச்சு. ஏன்னா கடவுளும் ஒரு எலெக்ஷன் பாக்ஸ் வச்சுருப்பார். நான் வந்தோடனே உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தேன், நம்ம தலைவர் நல்லசாமர்கிட்ட சொன்னேன், ஏதோ போட்டி வரும் போல் இருக்கே அப்படின்னா. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. யாரோ ஒருத்தர் தனியாக கண்டஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ரகசிய வாக்கெடுப்பு நடக்கிறீங்க, என்ன போதோ தெரியல அப்படின்னேன். கொஞ்சம் படப்படப்பாக இருந்தார். எடுத்து அந்த சீட்டை பார்க்குற போது பார்த்துக்கிட்டே இருந்தார், எல்லாம் வரிசையாக அவர் தான்ட்டு. ஆனால் அப்போ தான் பார்த்தோம் அவருக்கு தான் ஏகோபித்த ஆதரவு. ஆக ஏகமனதாக ஒருத்தருக்கு ரெண்டு வருஷம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் திருப்பி ரெண்டு வருஷம் அதே ஆட்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்முடைய தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை, தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் உள்பட்ட அனைத்து அமைச்சர்கள், இந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். எனக்கு தெரிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோயிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர்களை விட இந்த கோயிலில் இருக்கிற அறங்காவலர் தான் ஒரு கட்சி சார்பாக, மத சார்பாக, ஒரு இன சார்பாக இல்லாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒரு முறை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நம் ஊருக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அதில் ஓட்டு போடுற போது பார்த்தேன், எப்போவுமே கடவுள் ஆன்மீக பூமியிலையும் ஓட்டு உண்டு. அந்த ஓட்டு எல்லாத்துக்கும் மூணு ஓட்டு. ஒன்று கடவுள் போடுவார், இன்னொன்று சாத்தான் போடும், மூணாவது மனுஷன் போடணும். எண்ணம் போல் வாழ்வுன்னு கடவுள் என்ன பண்ணுவார், எப்போவுமே நம்ம பசங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நமக்கு தான் வாக்கு போடுவார். சாத்தான் நமக்கு எதிராக வாக்கு போடும். ரெண்டு வாக்கும் சரிசமமாயிரும். மூணாவது வாக்கு யார் போடுறானோ, யார் போடுறானோ அவன் போடணும். எவருடைய எண்ணம் உயர்ந்ததாக இருக்கிறதோ, எவருடைய உள்ளம் உயர்ந்ததாக இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக அவங்க ஓட்டு அவங்களுக்கு விழுந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது மாதிரி இவர்கள் அனைவரும் ஜெயித்ததற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் உண்டு, அவர்களுடைய நடவடிக்கையும் உண்டு. நம்முடைய குருவாயூரப்பன் பேச்சுவாக்கில் அடிச்சு விட்டார். செல்வ சீலானவர்களை நம்ம பார்க்கணும். காலையில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் ஆறு மணிக்கு தோணும், ஆறு மணிக்கு தோணும், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு முடியும்னா பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அலங்காவலர் கண்டிஷனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் செல்வ செயலாளர். அவரெல்லாம் எவ்வளவு போராடினாலும் தரும். நான் சொல்லுவார், சார் எனக்கு வந்து நிறைய பொருள் உதவி பண்ண முடியாது, ஆனால் என்னுடைய உள்ளம் உறுதியாக இருக்குது, நான் வந்து உடல் உறுதியாக இருக்குது, நான் நல்லா பண்ணுவேன்னாரு. அவருக்கு பாருங்க, பகவான் கண்ணில் ஒரு கோளாறு விட்டு என்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தார். எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னு. சரி கடவுள் காப்பாற்றிட்டார் அப்படின்னாரு. ஆக செல்வ செயலாளர்கள் நேரத்தில் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். ரெண்டாவது டாக்டர் மல்லியா அவர்கள் கரெக்டாக ஆறு மணிக்கு ப்ரோக்ராம், ஆறு ஒன்றுக்கு ப்ரோக்ராம் அப்படின்னுது. அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஏழு மணிக்கு போனால் போதும் அப்படின்னு. இல்லை இல்லை, ஆறு அஞ்சு மணிலேருந்து நச்சு தாங்க முடியல, சீக்கிரம் வாங்க சீக்கிரம், இங்கே தமிழ் மன்ற மீட்டிங் நடக்குது, அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துங்க சார்னுட்டேன். ஆக ஒரு எப்போவுமே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம போகணும், நம்ம செய்யணும், நமக்கு இந்த பணி கிடச்சிருக்கு அப்படின்னு உள்ளபூர்வமாகவும் உறுதியாகவும் செய்யக்கூடிய ஒரு தன்மை அந்த அம்மாளுக்கு உண்டு. ஏன்னா வந்து மனைவியை பாராட்டுறதுல தப்பு இல்லை. அந்த அம்மாளுக்கு பிடிக்காதவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று எங்கள் மாட்டுக்காரன் அவங்களுக்கு பிடிக்காது, ரெண்டாவது என்னை பிடிக்காது. அதை ரெண்டு பேரும் பிடிக்காது, மற்ற எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிக்கும். உனக்கு எல்லாத்தையும் எப்படி பிடிக்குதுன்னு ஆச்சரியமாக கேட்பேன். அப்போ சொல்லுவாங்க, அப்போ தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிக்கும், ரெண்டு பேர் தான் பிடிக்காதுன்னு. அடுத்தது நம்ம ரமேஷ் ஐயா அவர்கள். உள்ள கோயிலுக்குள்ளே போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும், அங்கே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேட் ஆகட்டும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் படி ஆகட்டும், யார் யார் அதெல்லாம் பண்ணுறா, யார் டொனேஷன் வந்து பார்த்துட்டே இருப்பேன். இந்த வளர்ச்சி அடைய அடைய ஒரு நாள் வந்து பார்க்குற போது போனால் எல்லாமே ரமேஷ் சார் சார் பண்ணுறார், ரமேஷ் சார் பண்ணுறார், ரமேஷ் சார் பண்ணார். சத்தமெல்லாம் கம்முன்னு சைலண்ட்டாக இருப்பார், யார்ட்டையும் பேச மாட்டார். அந்த அம்மா பாட்டு பிரமாதமாக இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரு உண்மையான உள்ளத்தோடு செய்யக்கூடியவர். அங்கே அங்கே என்ன ஊற்றுற போது அந்த அத்தனை எண்ணெயும் கரூர் வைசியா பேங்க்லேருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற சில செய்திகள்லாம் கேட்குற போது ஆச்சரியமாக இருக்கும். ஆக இவன் ரொம்ப ஆன்மீகத்தோடு செய்து கொண்டிருக்க ரமேஷ் அவர்கள் இந்த கூட்டணி இருக்கிறது இவங்களுக்கு மிகப்பெரிய பொருள் பலம், பொருளாதார பலம். அடுத்து ராமசீனிவாசன். ராமசீனிவாசன்ட்ட கரெக்டாக நைட் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு பேஷண்ட் வர்றாரு, நெருப்பு பிடிச்சி செஞ்சிச்சு. அந்த நெருப்பு பிடிச்சி செஞ்ச பேஷண்ட்டுக்கு இது பண்ணும், வேஸ்ட்டு வேணும் அப்படின்ட்டு வேஸ்ட்டு வாங்கிட்டு உடனே அவங்க யாரும் எந்த கடையும் முடிச்சு சார், எல்லா கடையும் முடிச்சு. உடனே நான் ஃபோன் பண்ணி ராமஸ்ரீனிவாசன், அவர் எப்போ பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தூங்குறாள், அவர் தூக்கம் வராது அவருக்கு. அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா இது மாதிரி ஒரு தீ பிடிச்ச ஒரு பேஷண்ட் வந்துருச்சு, அதுக்கு எனக்கு வெள்ளை வேட்டி கொஞ்சம் சுத்தமான வேட்டியாக வேணும், ஒரு அஞ்சாறு வேட்டி இருந்தால் கொடுங்க அப்படின்னேன். உடனே பதினஞ்சு வேட்டியை கொடுத்து அனுப்பிச்சிட்டு பில்லு கொடுத்துட்டு போகிறேன்னு நினச்சேன். வழக்கமாக கரெக்டாக பில்லாம் கொடுத்துருவாரு சார் நமக்கு. ஆனால் அன்றைக்கி பில்லு கொடுத்து அனுப்பல. ஏன்னு கேட்டேன். இல்லை எல்லாமே இலவசம், பேஷண்ட்டுக்குன்னா இலவசமாக போடுங்கன்னாரு. நான் அடிக்கடி நெருப்பு பிடிக்கட்டும், அடிக்கடி கூப்பிட்றேன் அப்படின்னு நான். ஆக அவர் சொன்னார், குருவாயூரப்பன் சொன்னார், ரொம்ப அறிவாளி அப்படின்னார். முப்பத்தஞ்சு மீட்டர் மீட்டர் பதினொன்று பதினொ பத நூற்றம்பது ரூபா முப்பது பைசா அப்படின்னா எவ்வளோ அப்படின்னு கேட்டால் டக்குன்னு அடிப்பார்.
கால்குலேட்டர்லாம் வேண்டியதில்லை, மைண்ட் கால்குலேட்டர் அவருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. இதில் கூட்டல் கணக்கெல்லாம் பார்ப்போம். பத்து மீட்டர் துணி, மீட்டர் வந்து பதினஞ்சு ரூபா முப்பது பைசா எவ்வளோ அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவார். ஆக அவருடைய கணக்கு ராமானுஜத்துக்கு மேலே ஒரு கணக்காளர் இருக்காருன்னா அவர் நம்முடைய இந்த வரவு செலவுலாம் கரெக்டாக பார்த்து நீட்டாக பண்ணி எப்போ போனாலும் இல்லை என்று சொல்லாத ஒரு குணமுடையவர் அவர். நான் பார்த்துருக்கேன் பல பேர் மோகனூரில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அவசரம் ஒரு பத்து வேஷ்டி ஒன்று, சார் பத்து வேஷ்டி கொடுங்க, கொடுத்தேன் சார். யார் கணக்கில் எழுதுறது? முருகர் கணக்கில் எழுதிங்கன்ட்டேன். சரின்ட்டார். ஆக எந்த பொருளையும் தருவதற்கு தயங்கியே இல்லாத ஒரே மனுஷன் ராமசீனிவாசன் அவர்கள் தான். எல்லாத்தையுமே சொல்கிறோம், நல்ல சாமி தான், நல்ல சாமி. நாங்கள் வந்து ம சைக்கிளில் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது காரை பற்றி பேசுவார், காரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எல்பிஜி டேங்கரை பற்றி பேசுவார், எல்பிஜி டேங்கரை பேசுவார், கப் ஆகாய விமானத்தை பற்றி பேசுவார். ஏர் இண்டியா வேண்டாம் சார், வேறு வாங்கிக்குவோம். எப்போவுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து அந்த டாட்டா ஒரே ஒரு நபரை நம்ம பாராட்டணும் அப்படின்னா, நம்ம மாவட்டத்தை செஞ்ச ஒரு நபரை ஒரு போயிங் போய் இடிச்சிருச்சு, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் செத்து போயிட்டான். செத்து போனோடனே ஒரு ஆள், நம்ம மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள் எந்திரிச்சு சொல்கிறாரு, இந்த விபத்துக்கு ஆனால் முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன், எங்கள் நிறுவனமே ஏற்றுக்கொள்ளணும்னு தயங்காமல் சொன்ன ஒரு மனிதன் ஒரு ஊரில் ஒரு மாவட்டத்தில் இருக்கான நம்ம மாவட்டம் தான். அந்த சந்திரசேகரன் வந்தார், டாடா சந்திரசேகரன் அவர்கள் வந்தார். வந்தபோது அவர்கிட்ட பேசுறதுக்கு யாரா ஆளுன்னு பார்த்தேன். பார்த்தா எனக்கு சரியாக தோணுச்சு நம்ம நல்லசாமி தான்ட்டு. ஏன்னா அவர்கிட்ட பே அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும், அடுத்த எப்படி இருக்கும், இப்போ எல்பிஜி கேஸ்லாம் எப்படி இருக்குது, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும், எப்படி இந்த நாமக்கல் நகரை அடுத்த கட்டத்துக்கு தள்ளலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை நாமக்கல் நகர முன்னேற்றத்தை பற்றியெல்லாம் ஜோஹோ அவர்கள்ட்டையும் மற்ற பெரிய விஞ்ஞானிகள்கிட்டையும் அவர் பேசுனது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மிக அற்புதமான மனிதர். அவர் தலைமை பொறுப்பேற்பதில் ரொம்ப கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொஞ்சம் பயப்பட்டார். முதல்ல அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி அது படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பயமாக இருந்தது அவருக்கு. அப்புறம் அவர் தான் ஒன்று அவர் சமரசம் ஆகிட்டார். ஆக அவர் தான் அந்த தகுதியான மனிதர் என்பதில் வேறு விதமான சந்தேகம் இல்லை. அடுத்தது அதிகாரிகள். அதிகாரிகள் இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியாது. ரெண்டாவது வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு இதை போல இந்த அறங்காவலர்லாம் சரியில்லைப்பா, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைங்கிற பேச்சு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அஞ்சு பேரும் அப்படியே வரணும் அப்படின்னு எண்ணி எங்களுடைய உங்களுடைய தலைமை இந்து சமய அறநிலையத்துறை இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இதான் பேர் என்னன்னு கேட்டால் பரஞ்சோதி. பரஞ்சோதினா நெஞ்சு நிறைஞ்சு போச்சு. ஏன்னா பரஞ்சோதி வேற மாற்று கருத்தே இல்லை, ஒரு அருமையான மனிதர், மிக அற்புதமாக சொல்றாரு. அடுத்து இளையராஜா அவர்கள். இளையராஜா அவர்கள் இல்லாத நிகழ்ச்சியாக இருக்காது. பல நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அவர் போலீஸ்காரர் அவருன்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் கூட்டத்தில் வந்து நின்றுக்குவார் குறுக்க, அங்கே போ இங்கே போகணும், அவர் தள்ளிட்டு கிள்ளிட்டு அவர் பார்த்தீங்கன்னா இப்போ படாத படப்படுவார். மிக அற்புதமாக செயலாற்றக்கூடிய இளையராஜா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இளையராஜா எப்போவுமே நடுராத்திரியில் பதினொரு மணிக்கு மேலே தான் என்னை சந்திக்க வருவார். உடம்பு சரியில்லைன்னா கூட பகலில் வர மாட்டார், ராத்திரி இரவு நேரத்தில் தான் வருவார். அவர் இரவு நேரத்தில் நான் பார்க்கறது உண்டு அடிக்கடி.
மிக அற்புதமான ஒரு மனிதர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கடுத்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது ரொம்ப ரொம்ப பிரமாதம். ஏன்னா ஆஞ்சநேயர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு மனிதர். அவருக்கு எல்லா தன்மைகளும் உண்டு. நான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆஞ்சநேயர் பற்றி சொல்லிட்டு நான் விடைபெறேன். ஆஞ்சநேயர் அவருடைய பிறவி எப்படி பிறந்தது அப்படின்னா, அவர் யாரோட ஆஞ்சநேயருக்கு ஏன் ஆஞ்சநேயர்னு பேர் வந்தது? அஞ்சனை மைந்தன். வாயுபுத்திரன் ஏன் சொல்கிறாங்க? வாயுபுத்திரனுக்கும் அஞ்சனை மைந்தனுக்கும் என்ன சம்பந்தம்? வாயுபுத்திரன் சொல்கிறோம், அஞ்சனைங்கிறோம். அவங்க அப்பா பேர் மாதிரி நம்ம ஊரில் இருக்கோம். நம்ம ஊரில் ஆஞ்சநேயர் மிக பிரசித்தி பெற்றவர். இருந்தாலும் நமக்கு அடிப்படையான அறிவுகள் நம்ம அதை வளர்த்துக்கிறதில்ல, தெரிஞ்சுக்கிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் வானர கூட்டம். வானர கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனும் ஒரு பெண் மகனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை பிறக்கணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அம்மா வந்து போய் அந்த அஞ்சனை மேலே போய் நிற்கிறான் ஒரு மலை உச்சியில். நான் குரங்கெல்லாம் அங்கே தான் இருக்கோம், மலைப்பாங்கான பகுதியில். அப்போ காற்று வந்து வேகமாக தழுவுது. இப்போ என்ன இப்படி சுற்றுதுன்னு அவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அழகான பெண் குரங்குலையே, பெண் குரங்குல அழகான பெண் குரங்குன்னு வச்சுங்களேன். அப்படி நிற்கிது. காற்று அப்படியே மேலே மேலே தழுவுது அவளை. தழுவுனோடனே ரொம்ப ஆச்சரியப்படுவோம், என்ன நம்மளை தழுவுதுன்ட்டு கூச்சப்பட்டு கேட்குறான். நான் எனக்கு கல்யாணம் ஆனவ, என் புருஷன் இருக்கான், நீ எதுக்கு என்னை தழுவுற அப்படின்னு. நான் தழுவுறது அதுக்காக இல்லை, ஒரு இந்த உனக்கு பிறகு ஒரு குழந்தை ஒரு மிகப்பெரிய காரியத்துக்காக பிறகுது. இந்த ராம சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு நான் வந்து ஒரு சக்தியை கொடுக்கணும், என்னுடைய வாயு சக்தியை கொடுக்குறேன். அந்த வாயு சக்தியை கொடுத்தேன்னா குழந்தை பிறக்கும், இதில் எந்த விதமான உடல் இச்சையும் இல்லை அப்படின்னு அந்த வாயு தேவன் சொல்லுவார். அதனால தான் வாயு புத்திரன் வாயு புத்திரம்னா அவர் மானசீகமாக அவருடைய கெப்பாசிட்டி, அவருடைய பவரை கொடுக்குறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ராமர் போய் சீதையை பிடிக்கிறதுக்கு ஒரு ராமர் சேது பாலம் தேவைப்படுது. ஆனால் ஆஞ்சநேயர் போய் பார்க்கறதுக்கு வானத்திலே பறந்துடுவார். அவர் சின்ன குழந்தையா இருக்கார், குழந்தையா இருக்கார். அந்த ஒரு தூளி கட்டி அவங்க அம்மா படுக்க வச்சிருக்கு. குழந்தை ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்கும். அந்த குழந்தை வானத்தை பார்க்குது. அப்போ கே அந்த பொண்ணு எனக்கு பசிச்சா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது, அஞ்சு வயசு குழந்தை. உடனே சொல்கிறாங்க, அவன் வட்டமாக இருக்கும், அதுக்கு பேர் பழம்னு பேர், அதை சாப்பிடு, உனக்கு பசிச்சா அந்த பழத்தை சாப்பிடணும். இது கண்ணை திறந்து பார்த்தோன்னே பார்த்தா மேலே சூரியன் தான் வட்டமாக இருக்கும். ஓ, அம்மா சொன்ன சூரிய பழம் இதுதானோ அப்படின்ட்டு என்ன பண்ணோம், இதுக்கு இருக்க ஒரு கெப்பாசிட்டி இந்த வாயு மைந்தனுடைய புத்திரங்கிறதுனால எந்திரிச்சு இப்படி எழுதி போனால் பறந்துக்கிட்டே இருக்கும். இது மேலே போயிட்டே இருக்குது, சூரியன்ட்ட போகுது இது வேகமாக. ராகு சூரியனை பிடிக்கிறது அன்றைக்கி சூரிய கிரகணம். ஒரே ஆச்சரியம், என்னடா ராகு வந்து பிடிக்குமா, இது பிடிக்குமா, பஞ்சாங்கம் பழிச்சு போயிருமா என்னன்னு உடனே வந்து எல்லாரும் போய் இந்திரன்ட்ட சொல்கிறாங்க. இந்திரன் வந்து வஜ்ராயத்தில் ஒரு அடி அடிக்கிறார். அஞ்சராயத்தில் அடிக்கிற உடனே அவருக்கு வீங்கிக்குது கடவா. அதனால் ஹனுமன் அப்படிங்கிற பேர், ஹனு அப்படின்னா சமஸ்கிருதத்தில் கடவான்னு பேர். இந்த கடவா ரெண்டு வீக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அவருக்கு பேர் ஹனுமன்னு பேர். ஆஞ்சநேயருங்கிறது ஆஞ்சநேயர் புத்திரன். அவருக்கு இயற்கையாக அவங்க அம்மா வச்ச பேர் சுந்தரர். சுந்தரர் தான் அவங்க அம்மா வச்ச பேர். அவருக்கு ஆஞ்சநேயருக்கு பேர் சுந்தரர்னு பேர். ஆக இவ்வளவு அற்புதமான ஒரு கடவுள். மேலே போறாரு, உடனே அடிச்சார் இந்திரன். வஜ்ராயுதத்தில் ஒரு அடி அடிச்சார், வீங்கிது கீழே விழுந்து சுருண்டு இருந்தது. விழுந்த உடனே அவங்க எல்லா தேவர்களும் வந்து அவங்கவுங்களுடைய சக்தியை கொடுக்குறாங்க. வாயு பகவான் ஒரு சக்தி கொடுக்குறாரு, ஆள் ஆளுக்கு ஒரு சக்தி கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கறது தான் அந்த பாலம், சேது பாலம் கட்டின அந்த அதுவும் ஒரு தேவர். அந்த அவர் பேர் நலன், நலன் ஒருத்தர் வருவான், ஒரு குரங்கு பேர் நலன். எல்லாருமே ஒவ்வொரு குரங்குக்கு அவங்க சக்தி கொடுப்பாங்க. அந்த மிகப்பெரிய சக்தி ஆஞ்சநேயருக்கு வந்தது அப்படின்னா அதுதான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை ஈக்குவல் பண்ணுற மாதிரி ஒரு தெய்வமோ ஒரு கடமை உணர்வு கொண்ட ஒரு உழைப்பாளியோ கடமை உணர்வு கொண்ட ஒரு தொண்டனோ இல்லை. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் யமனால எந்த விதமான பிரச்சனை இருக்காது. ஏன் அவருக்கு அப்படின்னா அவருக்கு பஞ்சமாக்கரன். பஞ்சமாக்கரன்னா அழிவு இல்லாதவன் அவன் எப்பவுமே இருப்பார். இன்றைக்கி ஆஞ்சநேயரை பற்றி பேசுகிறோம், இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயில் கும்பா இது மீட்டிங் நடக்குது அப்படின்னா எங்கேயாவது ஒரு ஆஞ்சநேயர் வந்து உட்காந்து பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பார். எல்லாம் கரெக்டாக பேசுகிறாங்களா, எல்லாம் நல்லா பண்ணுறாங்களா. அதனால் அறங்காவலர்கள்லாம் ஒரு எச்சரிக்கையாக வரணும். உங்களை சுற்றி எப்படும் ஆஞ்சநேயர் இருந்துக்கிட்டே இருப்பாருங்கிற எண்ணம் இருக்கணும். உங்களுடைய பணி மிக சிறப்பாக அமைய வேண்டும். ஏன்னா இன்னும் நமது இவங்களுக்கு கட்டுப்பட்ட கோயில்களில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் இன்னும் அப்படியே பழைய காலத்தில் இருக்க சிவன் மாதிரியே இருக்குது. ஏன் அதை நீங்கள் புனரமைக்கக்கூடாது, அதை ஏன் நீங்கள் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இந்த நேரத்தில் வச்சு இங்கே இருக்கின்ற பக்த ஜனங்களுக்கு யூரின் போகிறதுலாம் ஒரே ஒரு ஒரே ஒரு யூரின் போகிற வாஷ்ரூம் மட்டும்தான் இருக்குது. இன்னும் சில வாஷ்ரூமை மெயின் ரோட்டில் அமைச்சு வர்றவங்களாம் ஈஸியாக வர மாதிரி போகிற மாதிரி ஏற்பாடு பண்ண வேண்டும். ஜனங்கள் நிறைய வர்றாங்க, அவங்கள கட்டுப்படுத்துகிற மாதிரி நிறைய வழித்தடங்கள்லாம் போட்டு நீங்கள் சிறப்பாக பண்ண வேண்டும். இங்கே இருக்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் பதார்த்தங்கள் எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ நம்ம திருப்பதியில் கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் இந்த உருண்டை அல்லது ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருக்க மாதிரி இது மாதிரி பலவிதமான செயல்கள் செய்வதற்காக காத்து கிடக்கின்றன உங்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு பல்வேறு கோரிக்கைகளையும் உங்களுக்கும் நம்முடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஆணையாளர் அவர்களுக்கும் நான் கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பினை அளித்த உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஞ்சநேயர் என்பது நமது சக்தி. அங்கே போய் நேராக நின்று பாருங்கள், ஆஞ்சநேயர் மாதிரி தேச சொல்ல ஒரு ஆளை பார்க்க முடியாது. கம்பீரமாக நிற்பார். அவர் கும்புறாரு, நான் கம்பீரமாக நிற்பார். அவர் ஞானம், ஞான பிரகாரம் ஆறு குணங்கள்னு சொல்கிற அத்தனை குணங்களும் புரிந்தியவர் ஆஞ்சநேயர். அவர் நம்மூர் இருக்கிறது நமக்கு பெருமை. அவரால் நாம் வளர்வோம், நாம் அவர் பணியாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.